டோரோ ஒரு நுழைவாயிலோ எதுவும் இல்லை. ஆனால் அந்த இடத்துல இந்த வாசல் மாதிரி வச்சு கட்டியிருக்கிறாங்க.
ஒரு மர்மமான கேரக்டரை நான் பார்த்தேன். இது வந்து பாம்புக்கு பக்கத்தில் ஒருத்தர் உட்கார்ந்துருக்கிறாரு, ரெண்டு பாம்புகள் இருக்குது. இதை பார்க்கும்போதுங்க அப்போ பார்த்தீங்கன்னா அப்பா அப்பான்னு சொல்லிட்டு ஒரு சவுண்டு. என்னடான்னு பார்த்தா என் பக்கத்தில் ஒரு சின்ன பையன் வந்து அப்பா வாப்பா போகலான்னு சொல்லிட்டு வந்து வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்டதுங்க. பெரிய மழையும் இல்லை, ஆனால் வெயிலும் இல்லை. அது ஒரு லேசான லைட்டிங்ஸோட இருந்தது. கோபுரம் தாங்க தமிழ்நாடு அரசின் சின்னம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த மாநில சின்னத்தில் இந்த கோபுரம் தாங்க இருக்குது. இந்த கோபுரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டிலேயே மூணாவது பெரிய கோபுரமாங்க, இந்தியாவிலேயே நாலாவது பெரிய கோபுரம் அப்படின்ட்டும் சொல்லப்படுது. இப்போ நம்ம பார்க்குறது கல்வெட்டுக்கள்ங்க. அந்த காலத்தில் எல்லா கோவில்கள்லையும் இந்த கல்வெட்டுக்களை பார்க்கலாம். கடைசியாக தான் வந்தார் விநாயகங்கிற மாதிரி இப்போ நம்ம palcova கடைக்கு வந்திருக்கோம். பாருங்க, அவர் என்னமா அழகா அந்த palcova எடுத்து அப்படி அந்த கவரில் பேக் பண்ணுறாருன்னு சொல்லிட்டு. ஸ்ரீவில்லிபுத்தூர்னாலே palcova வந்து ஃபேமஸுங்க.
ஒரு ஒரு தொட்டியில ஆண்டாள் பிறந்தாங்க. அந்த ஆண்டாள் பிறந்த தொட்டியை இது அந்த காலத்துல இருந்து இந்த காலத்து வரையும் அதை
ஆ ஆ கோபுரம் பார்த்துருக்கீங்களா?
ஆண்டாள் கோபுரத்தோட தேர் தான் ரொம்ப ஃபேமஸாக இருக்கும் இந்த ஊர்ல.
இப்போ நமக்கு எதிர்த்தாப்புல இருக்கிறது தாங்க ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவிலினுடைய திருத்தேர். இதை ஆடித்தேர் அப்படின்ட்டும் சொல்லுவாங்க. ஆடி மாதம் ஆண்டாளினுடைய பிறந்த நாள் அன்னைக்கு இந்த தேர் இழுப்பாங்க. இந்த தேர் வந்து ஆசியாவிலேயே ரெண்டாவது பெரிய தேருங்க. திருவாரூர் ஆழித்தேருக்கு அப்புறம் திருவில்லிபுத்தூர் ஆடித்தேர் தான் பெரிய தேர் அப்படின்ட்டு சொல்லப்படுது. இப்போ அந்த தேர் கிட்டக்க போய் அது எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். தேருக்கான திருப்பணிகள்ங்கிறது நடந்துக்கிட்டே இருக்குங்க. தேரோட்டத்துக்கு அந்த தேர் வந்து இப்போது தயாராகிக்கிட்டே இருக்குது. தேர் கொத்தனார் அப்படிங்கிறவங்கலாம் இந்த தேருக்காக ரொம்பவுமே வேலை செஞ்சிட்டு இருக்கிறாங்க. வாங்க அந்த தேர் கிட்டக்க போய் அது எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். நிறையா மரக்கட்டையில் செஞ்சுருக்காங்க அங்கே இதெல்லாமே. இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள், சைடில் பாருங்கள். அந்த தேரினுடைய சக்கரத்தில் பாதி அளவுக்கு தான் நம்மளுடைய ஹைட்டே இருக்குது. அவ்வளோ பெரிய சக்கரம்ங்க இந்த சக்கரம். இப்போ நம்ம கோபுர வாசலுக்கு நடந்து போய்கிட்டு இருக்கிறோம். இந்த கோபுரத்தை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது, கேள்விப்பட்ட மாதிரி இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா சரியாக தான் நினச்சிருக்கீங்க. இந்த கோவில் கோபுரம் தாங்க தமிழ்நாடு அரசின் சின்னம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாநில சின்னத்தில் இந்த கோபுரம் தாங்க இருக்குது. இந்த கோபுரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டிலேயே மூணாவது பெரிய கோபுரமாங்க, இந்தியாவிலேயே நாலாவது பெரிய கோபுரம் அப்படின்ட்டும் சொல்லப்படுது. இந்த கோபுரம் வந்து வல்லப பாண்டியன் காலத்தில் கட்டப்பட்டது அப்படின்ட்டும் சொல்கிறாங்க. இப்போ வாங்க அந்த உயரத்தை பாருங்கள். இப்போது நம்ம இந்த கோபுரத்துக்கு உள்ளக்க தாங்க போக போகிறோம். கோபுரத்துக்குள்ளக்க அடி எடுத்து வைக்கிறோம். அப்படியே அந்த கோபுரத்தினுடைய குளிர்ச்சிங்கிறது நல்லாவே தெரியுதுங்க. இந்த மேலே பாருங்கள், எவ்வளோ பெரிய ஒரு கட்டிட வேலைப்பாடுங்கிறத அந்த காலத்தில் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு. அப்படியே காலில் செருப்பு இல்லாமல் அந்த கற்கள் மேலே நடந்து போகிறதுங்கிறது அவ்வளோ இதாக இருக்குங்க. சூப்பராக இருக்குது நிஜமாவே. இப்போ அப்படியே உள்ளக்க போய்கிட்டு இருக்கிறோம். உள்ளக்க போகிறோம். போன உடனே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு லெஃப்ட் சைடில் கூரத்தாழ்வார் கோவில் இருக்குங்க. அந்த கோவில் சுவர்களில் பார்த்திங்க அப்படின்னா நிறையா டிசைன்ஸ் அந்த காலத்தில் போட்டிருக்காங்க. அதெல்லாம் தொட்டு பார்க்கும்போதே அந்த காலத்தின் மக்களினுடைய அந்த திறமைங்கிறத உணர முடியுது. அப்படியே அந்த டிஎன்ஏ வந்து நம்ம உடம்புக்குள்ளே ஏறுது. அப்புறம் ராஜகோபுரத்துக்கிட்ட நின்று ராஜா மாதிரி ஒரு ஃபோட்டோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போஸ் கொடுத்துட்டு இருந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா அப்பா அப்பான்னு சொல்லிட்டு ஒரு சவுண்டு. என்னடான்னு பார்த்தா என் பக்கத்தில் ஒரு சின்ன பையன் வந்து அப்பா வாப்பா போகலான்னு சொல்லிட்டு என்னைய கையை பிடிச்சிட்டு இழுக்க ஆரம்பிச்சிட்டான். நான் அவங்க அப்பா இல்லைன்னு சொன்னாலும் அவனுக்கு புரியலைங்க. ரொம்பவுமே அடம்பிடிக்க ஆரம்பிச்சிட்டான். அவனை சமாதானப்படுத்தவே முடியல. அப்போது அவங்க அம்மா வந்து அவனை கூட்டிகிட்டு போயிட்டாங்க. கோவில் திருவிழாக்களில் இந்த மாதிரி குழந்தைகளை பத்திரமா பார்த்துக்கோங்க, அவங்களுக்கு யார் என்னங்கிற விஷயம்லாம் தெரியாது பாவம். இப்போ அப்படியே படி ஏறி நம்ம மாடிக்கு போக போகிறாங்க. ஆமாம், இங்கே ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் ஒரு கோவில் வேறு இருக்குது. ஃப்ளோர் வச்சு கட்டியிருக்காங்க பாருங்கள் அந்த காலத்திலேயே. இப்போ ஏறி மேலே போகிறோம். இங்கே பாருங்கள், இது வந்து யாழி அப்படின்னு சொல்லுவாங்க. இது அந்த காலத்தில் எல்லா கோவில்கள்லேயும் இந்த மிருகமாங்கிறது இருந்ததுங்க. இது உண்மையிலேயே இருந்ததா இல்லை இவங்க சிற்பத்துக்காக கட்டியிருக்காங்களா அப்படின்னு சொல்ல முடியாது. யானை யாழி, சிம்ம யாழி, இந்த மாதிரி நிறையா யாழிகள்ங்கிறத நம்ம பார்க்கலாம். கோவில் தூண்களில் இது நிறையாவே இருக்கும். இந்த பாருங்கள், மேலே பாருங்கள், எந்த மாதிரியான ஒரு வுட் ஒர்க்கு அந்த காலத்தில் கட்டியிருக்காங்கன்ட்டு. ரொம்பவுமே ஜிலு ஜிலுன்னு இருக்குங்க. இந்த இடத்துக்கு வந்தாலே ரொம்ப கூலிங்காக இருக்கும். எல்லாமே இந்த சுற்றி பாருங்கள், மேலே எல்லாமே மரக்கட்டையில் செஞ்சுருப்பாங்க. இப்போது அப்படியே இந்த ஜன்னல் வழியாக பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே அந்த ராஜகோபுரம் வந்து அப்படியே தெரியுங்க நேராக. இது வந்து இந்த வடபத்திர சயனர் இந்த கடவுளுக்காகவே இந்த கோபுரம் வந்து கட்டப்பட்டிருக்கு. இன்னைக்கு கிளைமேட் வந்து வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்டதுங்க. பெரிய மழையும் இல்லை, ஆனால் வெயிலும் இல்லை. அது ஒரு லேசான லைட்டிங்ஸோடு இருந்தது. இப்போ நம்ம பார்க்குறது கல்வெட்டுக்கள்ங்க. அந்த காலத்தில் எல்லா கோவில்கள்லையும் இந்த கல்வெட்டுக்களை பார்க்கலாம். இந்த கல்வெட்டில் என்ன எழுதியிருக்குங்கிறத என்னால் படிக்க முடியல. ஏன்னா எனக்கு அந்த கால தமிழ் எழுத்துக்கள்ங்கிறது தெரியலை. இந்த மாதிரி கல்வெட்டுக்கள் படிக்கிறவங்க தெரிஞ்சவங்க யாராச்சும் இருந்தீங்க அப்படின்னா இந்த கோவிலுக்கு வந்து அதை படித்து மற்றவங்களுக்கு சொல்லுங்கள். அப்படியே அங்கே ஒரு தூணில் தரையை ஒட்டி கீழே ஒரு சிற்பம், ஒரு பெண் வந்து அழகாக நடனமாடுற மாதிரி. அப்படியே அவங்க உடல் அமைப்பு எல்லாமே அவ்வளோ கச்சிதமாக செஞ்சுருக்கிறாங்க. ரொம்பவுமே சின்னது, கண்ணுக்கே தெரியாத இடத்துல இந்த சிற்பம் இருக்குது. அப்படியே பார்த்தோம் அப்படின்னா கோவில் பிரகாரத்துக்கு நம்ம இப்போ போய்கிட்டு இருக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு, எத்தனை தூண்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல. கண்டிப்பாக அந்த கோவிலுக்கு இதுக்காகவே வரலாம் போல். இந்த பாருங்கள் அந்த லைட்டிங்ஸோட அந்த நிஜமாகவே அந்த பழைய காலத்து அந்த வைப்புங்கிறத இந்த இது கொண்டு வருதுங்க.
எனக்கு இந்த விஷயம்தான் என்னன்னு தெரியலை. இந்த பாருங்க, இங்கே வந்து ஒரு வாசல் இருந்த மாதிரியான ஒரு வாசல் என்ட்ரி மாதிரி இருக்குது அந்த கோவில் சுவர்களில். அதில் பாருங்க, அந்த இடத்துல எந்த வித டோரோ ஒரு நுழைவாயிலோ எதுவும் இல்லை. ஆனால் அந்த இடத்துல இந்த வாசல் மாதிரி வச்சு கட்டியிருக்கிறாங்க. இது எதுக்கு? அந்த காலத்தில் ஒரு வேளை இங்கே ஏதாச்சும் வழிகள்ங்கிறது இருந்ததா அப்படின்ட்டு எனக்கு தோணுது. ஆனால் அது என்னதுன்னு தான் தெரியல. அப்படியே மேலே பார்த்தோன்னு வைங்களேன், அங்கே பாருங்கள், அங்கே உங்களால் ஒரு சிம்பலை பார்க்க முடியும். இது வந்து என்ன சிம்பல்னு பார்த்தீங்க அப்படின்னா, பார்க்குறதுக்கு தாமரை இலையாக இருக்குமோ அப்படின்ட்டும் தோணுது. இந்த இடத்துல ஆல்ரெடி ஏதாச்சும் ஒரு டோரோ நுழைவாயிலோ இருந்திருக்கலாம் அப்படின்ட்டு எனக்கு தோணுதுங்க. அப்படியே மேலே ஜூம் பண்ணுங்களேன். ஜூம் பண்ண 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 அங்கே பாருங்கள், அங்கே ஒரு முகம்ங்கிறது தெரியுது. அந்த உச்சியில் போய் ஒருத்தன் ஒரு சிற்பக்கலையை பண்ணி வச்சுருக்கான் பாருங்க. அவ்வளோ அழகாக இருக்குதுங்க. அண்ணா அதுவும் சுற்றியும் அந்த கல்வெட்டுக்களை நம்மளால் பார்க்க முடியுது. சுவர்கள் முழுக்க கல்வெட்டுக்களாக இருக்குது.
அதுக்கடுத்து இங்கே ஒரு மர்மமான கேரக்டரை நான் பார்த்தேன். இது வந்து பாம்புக்கு பக்கத்தில் ஒருத்தர் உட்கார்ந்துருக்கிறாரு. ரெண்டு பாம்புகள் இருக்குது. இதை பார்க்கும்போதுங்க பாம்பு இருக்கிறனால இது ராகுவோ கேதுவோ இருக்கலாமான்னு பார்த்தா பார்க்க ராகு கேது மாதிரியும் தெரியல. சரி, பாம்பு மேலே நடனம் ஆடினதுனால இது கிருஷ்ணராக இருப்பாரோன்னு பார்த்தா பார்க்க கிருஷ்ணர் மாதிரியும் தெரியலங்க. அது சிற்பம் யாரை சொல்லுது, என்ன குறிப்பிடுங்கிறத கணிக்கவே முடியலை. இப்போ நம்ம வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா ஆண்டாள் பிறந்த இடம் அப்படின்ட்டு சொல்லப்படுது. இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா செடிகள்ங்கிற நிறையா இருக்குங்க. பூச்செடிகள் நிறையா இருக்கும், கொடிகள்லாம் இருக்கும். இப்போ அது எல்லாத்தையும் வெட்டி விட்டுருக்காங்க போகிற திருவிழாங்கிறனால, அதனால் கொஞ்சம் மொட்டையாக தெரியுது. மேலே பார்த்தீங்க அப்படின்னா அந்த பாருங்கள், இந்த கம்பிகள் எல்லாமே அந்த பூக்கொடிகள் சுற்றி அப்படியே பந்தல் மாதிரி இருக்குங்க. பூக்கொடிகளுக்கு மேலே அந்த பந்தலுக்கு நடுவில் நம்ம போகிற மாதிரி இருக்கும். அவ்வளோ அழகாக இருக்கும் செடி கொடிகளோட. இப்போ நம்ம உள்ளக்க போகிறோம். இந்த கோவில் வந்துங்க ரொம்பவுமே அந்த பசுமைக்கு நடுவில் ஒரு பூங்கா மாதிரி இருக்குங்க. இது சூப்பராக இருக்கும். அப்படியே உள்ளக்க போகலாம். இங்கே வந்து யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து குழந்தை கோதைங்க. அதாவது ஆண்டாள் வந்து கோதையாக இங்கே தான் இருக்காங்க. இவங்க வந்து குழந்தைய வடிவத்தில் இருக்கிறாங்க. இங்கே தெரியுது பார்த்தீங்களா, இந்த இடத்துல தான் துளசி செடிக்கு கீழே ஆண்டாளை பெரியாழ்வார் பார்த்து எடுத்து வளர்த்ததா சொல்லப்படுது.
இப்போ நம்ம கூட ரெண்டு பசங்க இருக்காங்க. வாங்க அவங்க கிட்ட நம்ம பேசலாம். தம்பி, உங்க பேர் என்ன?
மாலை மணிகண்டன்.
பாலமணிகண்டன். தம்பி, உங்க பேரு?
இதுவே
முத்துவேலா. சரி, என்ன படிக்கிறீங்க நீங்க?
ஆறு.
ஆறாப்பு படிக்கிறீங்க. உங்க ஃப்ரெண்டு?
ஆ ஆ நாலு. சரி, அஞ்சு அஞ்சு.
நீங்க அஞ்சு படிக்கிறீங்களா? சரி, ஓகே. இப்போ இங்க என்ன பண்றீங்க? இந்த கோயிலுக்கு வந்திருக்கீங்க, ஆண்டாள் சாமியை கும்பிட வந்திருக்கீங்க.
ஆண்டாள் சாமி கும்பிட வந்திருக்கோம்.
ஆண்டாள் யாருன்னு தெரியுமா?
ஒரு ஒரு தொட்டியில ஆண்டாள் பிறந்தாங்க. அந்த ஆண்டாள் பிறந்த தொட்டியை வந்து இந்த காலத்துல இருந்து இந்த காலத்து வரையும் அதை காயின் போட்டு பூஜை பண்றாங்க.
ஆ ஆ ஆ, எங்கே இருக்குது? இப்போ நம்ம கும்பிட்டோமே இந்த துளசி செடி இருந்துச்சு, அதுதானே?
ஆ, அந்த தொட்டி தான் அது. ஆ, அதேதான் துளசி செடி.
கும்பிடுவீங்களா அதெல்லாம்?
நான் கும்பிடுவேன்.
சரி சரி, நீங்கள் சொல்லுங்கள் தம்பி, இது எந்த ஊர்?
srivilliputtur
srivilliputtur. ஸ்ரீவில்லிபுத்தூரில் என்ன ஃபேமஸாக இருக்குது?
palcova
palcova.
பால்கோவா நல்லா இருக்குமா?
ஆ
ஸ்ரீ ஃபேமஸ்.
சரி, வேற என்ன? ஆண்டாள் கோவில் கோபுரம், கோபுரம் பார்த்துருக்கீங்களா?
ஆண்டாள் கோபுரத்தோட தேர் தான் ரொம்ப ஃபேமஸாக இருக்கும் இந்த ஊர்ல.
தேரோட்டம் ரொம்ப ஃபேமஸாக இருக்கும்னா, தேர் பெரிய தேருன்னு நிறையா பேர் வருவாங்க.
கூட்டமாயிரும்.
ஆ, கூட்டமாயிரும்.
கோயிலுக்குள்ளே ரொம்ப கூட்டமாக இருக்கும்.
ஆ சரி, அப்புறம்
ஆ சாமி கும்பிட்டு நானும் அவனும் இது வீட்டில் போய் சோறு சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு அதுக்கப்புறம் இங்கிட்டு வந்து சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போவோம்.
அப்படியே ஜாலியாக ரவுண்ட் அடிச்சுட்டே இருப்பீங்களா கடை பக்கம் போய்?
ஆஹா, இது சாமி கும்பிட்டு அப்படியே வீட்டில் போய் சாப்பிட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் இருந்துட்டு கால் வச்சுட்டு எங்கேயா உட்காந்துட்டு அப்படியே வந்து சாமி கும்பிட்டுட்டு அப்படியே போயிடுவோம்.
ம். ஓ, சாமி கும்பிட்டுக்கிட்டே இருப்பீங்க நீங்கள் என்ன?
நம்ம ரொம்ப பக்தியோட இருப்போம்.
ரொம்ப பக்தியோடு இருப்பீங்க.
ஆமா,
ஆ, நல்லா படிங்க என்ன, நல்லா படிங்க, சாமி நல்லா கும்பிடுங்க.
நல்லா படிப்பேன்.
அப்படியே கோயிலை பார்த்துட்டு அப்படியே சன்னதிக்கு வெளியில் வரும்போதுங்க, இந்த திருவிழா சமயம் தேரோட்ட சமயங்கிறனால அங்கே நிறையா கச்சேரிகள் நடந்ததுங்க. கலை நிகழ்ச்சிகள்ங்கிறது நடந்தது. அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா அந்த மேலதாளங்களோட ஒரு நாதஸ்வர சங்கமமே அங்கே நடந்துட்டு இருந்தது. நிறையா பேர் அதையும் பார்க்குறாங்க, நிறையா ரசிக்கிறாங்க. இது வந்து இந்த காலத்தில் இந்த மாதிரி கலைகளை வளர்க்க வேண்டியதுங்கிறது முக்கியமான ஒன்று. ரொம்பவுமே அழகாக இருந்தது. இப்போ வந்து நம்ம கோவிலுக்கு வெளியில் இருக்கிற அந்த மண்டபத்தில் இருக்கிறோம். ஃபுல்லாமே பாருங்கள், மேலே எல்லாமே கல், இந்த டிசைன்ஸ் எல்லாமே கல்லுலேயே செஞ்சுருக்காங்க பாருங்கள். அப்போ இங்கே வரிசையாக இருக்கக்கூடிய தூண்களில் சில தூண்களில் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஒரு பொந்து இருக்குது. இந்த பொந்து எதுக்காக வச்சுருப்பாங்கன்ட்டு நான் யோசித்து பார்க்கும்போது, இங்கே அந்த காலத்தில் லைட் இல்லாதனால இந்த இடத்துல விளக்கு பொருத்தி வைக்கிறதுக்காக வச்சுருக்கலாம். அப்படியே கோவிலில் அந்த செருப்புகள் கலட்டக்கூடிய இடத்துல பாருங்கள், மேலே ஒரு வானரத்தினுடைய சிலை இந்த ஓரத்தில் இருக்குது பாருங்கள். அப்படியே கீழே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஆள் கைகளை உயர்த்திட்டு இருக்கிறாரு. பக்கத்தில் வெங்கடேஸ்வரா ஸ்வீட் ஸ்டால் இருக்குது, ஃபேமஸானது. வந்து கடைசியாக தான் வந்தார் விநாயகங்கிற மாதிரி இப்போ நம்ம palcova கடைக்கு வந்திருக்கோம். பாருங்கள், அவர் என்னமா அழகாக அந்த palcova எடுத்து அப்படி அந்த கவரில் பேக் பண்ணுறாருன்னு சொல்லிட்டு. ஸ்ரீவில்லிபுத்தூர்னாலே palcova வந்து ஃபேமஸுங்க, ரொம்பவுமே நல்லாயிருக்கும். இங்கே வர்றவங்க பால்கோவாவை வாங்கி சாப்பிடாம போகவே போகாதீங்க.
என்ன தம்பி, சொல்ல வேண்டியதை சொல்லிடுவோமா?
ஆ, தாய் கணக்கு சர்ப்ரைஸ் பண்ணிருங்க.
என்ன சொல்லணும்? ஆ
காவிய தலைவனுக்கு ஒரு சர்ப்ரைஸ் பண்ணிடுங்க.
சூப்பர். காவிய தலைவனுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you, bye bye.
Bye bye.
Bye bye.
Okay.